நாய். ஏண்டா? ஏய் ஏய்,
சந்துரு, இங்க என்ன பாக்குற?
யார் அவன் இந்த மாதிரி அடி வாங்குறான்?
அடி வாங்குறவர் தானே, பாவம். அவர் ஒரு IAS ஆபீசரப்பா.
IAS ஆபீசரா? அந்த என்ன தப்புனா?
அந்த ஆள் ஒரு தப்பும் இல்ல, நேர்மையான ஆளுதான். எவ்வளவு மந்திரி பண்ண தப்புக்கு இந்த ஆளு மாட்டிக்கிட்டான், இப்படி அடி வாங்குறான்.
ஓஹோ,
வந்திருக்கிறவன் வசதியான ஆளுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஜெயிலரும் போட்டு மாங்கு மாங்குன்னு மாங்குறாரு. அடிக்க பையனுக்கிட்டு அவன் அவன் அள்ளி அள்ளி கொடுத்துருவான் பணத்தை தான்.
எத குடுக்கலன்னா?
இப்படித்தான் அடி வாங்கி சாவணும்.
ஓஹோ, இவ்வளவு விவரம் இதுல போய் கேட்க வேண்டியதானே?
எத பக்கா?
ஏன் அப்படி அடிக்கிறேன்னு போய் கேட்க வேண்டியதானியா?
ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
நான் போய் கேட்கிறேன்.
உனக்கு எதுக்கு இதெல்லாம்? ஜெயிலுக்கு வந்தமா திரும்பி போனோமா மறுபடியும் சந்தோஷமா ஜெயிலுக்கு வந்தமான்னு இல்லாம எதுக்கு வம்ப விலைக்கு வாங்குற?
அப்ப இன்னொரு நாள் ஃப்ரீயா வாங்கிக்கலான்றியா?
ஆமாங்கிறேன்.
ஓகேங்கிறேன்.
டேய் சந்திரு, டேய் சந்திரு,
என்னையா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டான்?
என்ன கனவா? உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு, சீக்கிரம் வா.
பொண்ணா கனவுல வந்து நேரடியா வந்துட்டாளா? ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்தனா சேவிங் கூட பண்ணலையே, என்ன பண்றது? தேவதை, my love, தேவதை, my தேவதை.
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் யா நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா?
நான் யாரும் தெரிய பத்திக்கிறேன் சார் வந்திருக்கேன். அன்னைக்கு கோர்ட்ல பின்னு பின்னு பின்னி பிசைஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட BA, நீதி தேவன் MA.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார் கலரை பார்த்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவன வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அது ஒண்ணு இல்ல சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ் நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தேவா?
இந்த ஜெயில ஒரு IAS அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே
சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
பின்ன பணமா? பணம் கேட்கலாமா? சரிம்மா சரிம்மா, 5000 ரூபாய் தர்றப்பா. என்ன பிச்சைக்காரனை பாக்குற மாதிரி பாக்குற? சரி 10,000 தர்றப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ற வரேன்.
என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு 3 வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் அதுக்கு ஓண்ட வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
டியா
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலரே எதிர்த்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டா, பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு 20 ஃபைன் போட்டு முடியுமா?
25,000?
யா.
ஏம்மா, நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். கிளம்புங்க.
என்ன வளர்றப்பா?
இல்ல கேசா செக்கான்னு கேட்டுக்கிட்டு.
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா.
மிஸ்டர் சந்துரு, IAS அதிகாரி ஆரோக்கியசாமிய உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் your honour.
எப்படி தெரியும்?
நான் இருக்கிற ஜெயில தான் அவரும் இருக்காரு.
அவர் ஜெயில இப்ப எப்படி இருக்காரு?
அவரு வரும்போது நல்லா தாங்க இருந்தாரு. ஆனா ஜெயிலர் அடிச்ச அடியில இப்ப எந்திரிச்சு நடந்து வர முடியாத நிலைமையில இருக்காரு. பாவங்க அவரு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஜெயிலர் கிட்ட கெஞ்சினாரு. அப்படியாடா அடிக்கலன்னு சொல்லிட்டு இவர் மிதிக்க ஆரம்பிச்சாரு.
Your honour, இவர் இதுவரைக்கும் 25 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஃப்ராடு, பொறுக்கி, பித்தலாட்டக்காரர். இவர்கிட்ட இருந்து உண்மையை எதிர்பார்க்கிறது ஐயர் ஹோட்டல் ஆட்டுக்கால் பாய எதிர்பார்க்கிற மாதிரி.
வக்கீல் சார், சாட்சி சொல்றவங்க நல்லவனா கெட்டவனா, ஆனா பொண்ணா, இந்துவா முஸ்லீமா, போலீஸா போகிறியெல்லாம் பார்க்க கூடாது. சொல்ற சாட்சி உண்மையா பொய்யான்றதை மட்டும் தான் பார்க்கணும். பாக்குறீங்களா? இல்ல இந்த போட்டோவை பாக்குறீங்களான்னு கேட்டேன். இந்தாங்க பாருங்க. Your honour, இந்த போட்டோவை நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா உங்களுக்கே எல்லா உண்மையும் புரியும்.
எஸ் your honour, ஜெயிலுக்கு இவரை பார்க்க போனப்போ யாருக்கும் தெரியாம நான் தான் கேமரா கொடுத்தேன், நான் தான் போட்டோ எடுக்க சொன்னேன். அத பார்த்துட்டு யார் பொறுக்கி யார் பொய் சொல்றாங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க your honour.
இந்த போட்டோவை பொய்ன்னு சொல்றீங்களா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்? ஒரு கைதியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதுதான் ஜெயிலருடைய கடமை. அவரை கொடூரமான முறையில் ஜெயிலர் அடித்திருக்கிறார் என்பது இந்த போட்டோக்களின் மூலம் தெளிவாக தெரிகிறது. அந்த IAS அதிகாரியை உடனடியாக சிகிச்சைக்கு அனுப்புமாறு நான் உத்தரவிடுகிறேன். மேலும் ஜெயிலரை சஸ்பெண்ட் செய்யும்படி அரசாங்கத்திற்கு சிபாரிசு செய்வதோடு உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி செய்த ஜோதியையும் துணிவாக சாட்சி சொன்ன சந்துருவையும் இந்த கோர்ட் பெரிதும் பாராட்டுகிறது.
தேவதை, தேவதை.
ஹலோ ஹலோ சந்திர சார்.
யார் யா நீ?
யாரா? நான் தான்.
நீ என்ன பிரைம் மினிஸ்டரா?
நான் யாரும் தெரிய பத்திக்கிறேன் சார் வந்திருக்கேன். அன்னைக்கு கோர்ட்ல பின்னு பின்னு பின்னி பிசைஞ்சு எடுத்துட்டீங்களாமே சட்டத்தை.
எத உனக்கு யாரு இதெல்லாம் சொன்னது?
நம்ம மேடம் தான். அந்த என்ன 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 மேடம் யாரா?
மேடம் யாரு?
சிட்டிலே one of the best lawyer sir. பேரு ஜோதி. நான் அவங்கள பாதி, ஐ மீன் அவங்களோட BA, நீதி தேவன் MA.
அவங்கள பார்த்தா லாயர் மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா பிஏ மாதிரி தெரியல, எம்ஏ மாதிரி தெரியலையே.
சார், கலரை பார்த்து கணக்க தப்பா போட்டீங்க. ரிலீஸ் ஆகி வந்தவன வெளியில விசாரிச்சு பாருங்க, என் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு, வந்த விஷயத்த சொல்லுப்பா.
அது ஒண்ணு இல்ல சந்துரு.
ஒண்ணு இல்லைன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க?
சந்துரு,
உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களால எங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன ஏதாவது அடிக்கடி கேஸ் நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கணுமா? நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 மாசம் ஆகும். அது வரைக்கும் வேணா வாய்தா வாங்கி நான் வெளில
இல்ல இல்ல, நீங்க உள்ள இருந்துகிட்டே இந்த காரியத்தை பண்ணணும்.
உள்ள இருந்தேவா?
இந்த ஜெயில ஒரு IAS அதிகாரி இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே.
அவரை மிருகத்தனமா அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கார் ஜெயிலர்.
ஆமாங்க, நான் கூட பார்த்தேன்.
பார்த்ததை நீங்க கோர்ட்ல சொன்னா போதும்.
சொல்லாமே.
சொல்லு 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 சொல்லு.
சும்மாவா?
பின்ன பணமா? பணம் கேட்கலாமா?
சரிம்மா சரிம்மா, 5000 ரூபாய் தர்றேன்ப்பா. என்ன பிச்சைக்காரனை பாக்குற மாதிரி பாக்குற? சரி 10,000 தர்றேன்ப்பா.
என் டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ற வரேன்.
என்னப்பா நீ? ஆமா நான் பார்த்தேன்னு 3 வார்த்தை சொல்றதுக்கு உனக்கு ஹைகோர்ட்டே எழுதி சொல்றியா?
மூணே வார்த்தை தானே, அதை நீங்களே சொல்லிடுறது.
நான் சொல்றேன் அதான் அதுக்கு ஓண்ட வர்றேன்.
தெரியுதுல்ல, தெரியுதுல்லடி.
டியா?
அம்மா, நான் இந்த ஜெயிலுக்குள்ள அடிக்கடி வந்து போறவன். ஜெயிலரே எதிர்த்து சாட்சி சொல்ல சொன்னா நாளை பின்ன உள்ள வரவேண்டா, பின்னி போடுவாங்க. என் பொழப்பு என்ன ஆகுறது?
சரி இப்ப என்னன்ற?
உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். ஒரு 20 ஃபைன் போட்டு முடியுமா?
25,000மா?
யா.
ஏம்மா நம்ம நேரம் ஜெயிலே பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். கிளம்புங்க.
ஐயோ,
என்ன வளர்றப்பா?
இல்ல கேசா செக்கான்னு கேட்டுக்கிட்டு.
கேஷே கொடுங்கப்பா.
ஓகே தரேன்.
வார்த்தையை விட்டீங்களம்மா, வார்த்தையை விட்டீங்களே அம்மா.
மிஸ்டர் சந்துரு, IAS அதிகாரி ஆரோக்கியசாமிய உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் யுவரான.
எப்படி தெரியும்?
நான் இருக்கிற ஜெயில தான் அவரும் இருக்காரு.
அவர் ஜெயில இப்ப எப்படி இருக்காரு?
அவரு வரும்போது நல்லா தாங்க இருந்தாரு. ஆனா ஜெயிலர் அடிச்ச அடியில இப்ப எந்திரிச்சு நடந்து வர முடியாத நிலைமையில இருக்காரு. பாவங்க அவரு. அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஜெயிலர் கிட்ட கெஞ்சினாரு. அப்படியாடா அடிக்கலன்னு சொல்லிட்டு இவர் மிதிக்க ஆரம்பிச்சாரு.
Your honour, இவர் இதுவரைக்கும் 25 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஃப்ராடு, பொறுக்கி, பித்தலாட்டக்காரர். இவர்கிட்ட இருந்து உண்மையை எதிர்பார்க்கிறது ஐயர் ஹோட்டல் ஆட்டுக்கால் பாய எதிர்பார்க்கிற மாதிரி.
வக்கீல் சார், சாட்சி சொல்றவங்க நல்லவனா கெட்டவனா, ஆனா பொண்ணா, இந்துவா முஸ்லீமா, போலீஸா போகிறியெல்லாம் பார்க்க கூடாது. சொல்ற சாட்சி உண்மையா பொய்யான்றதை மட்டும் தான் பார்க்கணும். பாக்குறீங்களா? இல்ல இந்த போட்டோவை பாக்குறீங்களான்னு கேட்டேன்.
ஐயோ வேணாட்டானே வேணாட்டானே. 1 ரூபாயா 2 ரூபாயா 25,000 ஆச்சடா, 25,000 ஆச்சே. அடே சந்துரு, நீ ஏன்டா கோர்ட்ல சாட்சி சொல்லணும்? வேணாம், ஏன்டா அந்த பணத்தை ஏன்டா கொடுக்கணும்? அதை நீ வேணாம்னு ஏன்டா கொடுத்து ஏன்டா என்ன புலம்ப விடணும்? நான் என்ன செய்வேன்? ஐயோ இந்த பணத்தை கொஞ்சம் அம்மாட்ட கொடுப்பனா, இல்ல நானே ஆட்டிய போட்டு ஊருக்கு போயிருவேனா?
நீதி,
எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஒண்ணும் புரியல. இந்த வந்துட்டமா, இந்த வந்துட்டேன். ஐயோ கரெக்ட். பணத்தை வச்சு இந்த பணத்துக்கு ஒரு முடிவு எடுப்போம். தலை விழுந்த அம்மாவுக்கு, பூ விழுந்தா நமக்கு. ஐயோ தலை விழுந்துருச்சே. கூப்பிட்டீங்களாமா?
ஆர்கே இண்டஸ்ட்ரீஸ் ஃபைல் என்னாச்சு?
கொடுத்துட்டேமா. சந்துருவை நானே நேர்ல பார்த்து அவன் கையிலே பணத்தை கொடுத்துட்டேன்.
டேய், அவங்க என்ன கேக்குறாங்க, நீ என்ன சொல்ற?
என்ன கேட்டாங்க? சந்துருட்ட பணத்தை கொடுத்துட்டான்னு கேட்டாங்க, கொடுத்தாச்சுன்னு சொன்னேன்.
என்ன உளற?
உண்மையைத்தான் சொல்றான். ஏண்டா சந்துருட்டியே கொடுத்தியா?
ஆமா, IAS கேஸ்ல சாட்சி சொன்னான்ல, அந்த சந்துருட்ட தான் கொடுத்தேன்.
எந்த சந்துரு? அவன் கையிலேயே கொடுத்தியா?
நீங்க சொல்ற பார்த்தா நான் என்னமா பூவா தலையா போட்டு பணத்தை நானே அடிச்சுட்ட மாதிரி சொல்றீங்க. தாத்தா, இந்த பணத்து மேல சத்தியமா சொல்றேன், அந்த பணத்தை சந்துருட்ட கொடுத்துட்டேன். இந்த பணத்து மேல சத்தியம்.
ஏண்டா இந்த பணம் ஏது?
இது சந்துரு கிட்ட கொடுக்க சொன்னனே.
ஓ, அதான் இது.
ஆமா அதான் இது. அது இங்க வந்துச்சு. ஏன் தாத்தா நீங்க போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஒத்த பிச்சு போடு. அங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படியே கரெக்டா சொல்றான்.
சொல்லலைன்னா நான் நடந்தது அப்படி சொல்லியிருந்தேன் தாத்தா.
செருப்பு பிஞ்சிடும்.
சந்துருவை பார்த்து பணம் கொடுக்கும் போது, டேய் கோர்ட்ல போய் சொல்றதுக்கு தான் நான் பணம் வாங்குவேன் அப்படி சொல்லிதான் நிறைய குற்றவாளி தப்பிச்சிருக்காங்க. இந்த தடவை தான் முத முத உண்மையை சொல்லி ஒரு நல்ல மனுஷனை காப்பாத்திருக்கேன். அதுக்கு உங்க மேடத்துக்கு தான் நன்றி சொல்லிட்டு பணத்தை வாங்க மாட்டேன் தாத்தா.
ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்காரு.
தேவதை, my love.
சாரிமா. It's all right.
ஓ, கதவு திறக்க மாட்டேங்குது. திறந்துருச்சு. யோ சீக்கிரம் வாயா வெளில, இந்நேரம் பார்த்து ஸ்லோ மோஷன்ல வர்றான். கிளப்பு, மேல கிளப்பு.